காணாங்க, எங்கிட்டு போனான்னு தெரில. நெத்தி போட்டே இன்னும் ஆச்சரியமாக இருக்குது, இன்னும் குட்டி வரலையா? நெத்தி போட்டே என்ன நெத்தி போட்டே, குட்டி வெளியே வந்துச்சு, வெளியே வந்துச்சு. நெத்தி போட்டு பொறுமையாக இறங்கு, இவ்வளோ மாதிரிலாம் செய்யாத மாதிரி. இது சென்னை குட்டி நிரசனையாக இருக்குது, எப்படியா சரியில்லை, அது நல்லா இருக்கேன். அவ்வாறு இறங்க மாட்டாப்புல வர நெத்தி போட்டு. ஹலோ நண்பா, நேற்று ஏன் லீவுன்னு கேட்டிங்கன்னா அது வேறு ஒன்றும் இல்லைங்க. வழக்கம் போல் நம்ம ஃபோனுக்கு கண்ணு வந்து பீஸாக போச்சு. நேற்று விடியிலே பார்த்துருப்பீங்க, அந்த கடைசியாக போட்ட விடியல ஒரு மாதிரி இதாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா லைட்டாக கழட்டி போட்டால் சரியாக போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் அடிக்கடி இப்படி தான் வருது. என்ன செய்ய, இது வயசாகிக்கிட்டே போகுது இல்லை. அது போக இன்றைக்கி காலையிலேருந்து, ஏன் நேற்று சாயந்தரத்துலேருந்து 5 மணிலேருந்து வானம் மேகமூட்டத்தும் காட்டப்படுகிறது. சில நேரத்தில் சாரல் வளைகிறது, வாசல் வச்சுட்டு போகுது. எங்கேயோ இலங்கையில் மழை பெய்கிறதுக்கு அதோட தாக்கம் இங்கே தெரியுது. அது போக இன்னொரு விஷயம்னா நம்ம நெத்தி பொட்டு இதில் சுலபம் நடக்கிறா, நிரசனம் வந்துருச்சு, காம்பளையும் பால் இறக்கிட்டா. எனக்கு தெரிஞ்சு ஈன்ற பருமா என்னான்னு தெரிலங்க. இதெல்லாம் எப்போ வாடு படிச்சு ஆடியில் வரட்டும்னு நினைக்கிறேன். நம்ம விருமாண்டி வந்த ஸ்டார்டிங்கில் எலி வச்சு அந்த பழைய காண்ற எலி வச்சு திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி வரட்டுச்சா ஒன்றும் சரியாக தெரிலங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வயிறு நடந்துக்கிட்டே போகிறாங்க, ஒரு பருத்தி காடு போகிறாங்க. இந்தா அக்கி, ஆமாங்க அக்கி வந்துருச்சு. அதுக்கு எங்கே என்ன பாடிக்கிறோம் என்னடா கருவாச்சிமானே, தரேன்டா தரேன் தரேன்டா, அவ பார்ப்போம்டா. ஏய் ஏய் மசுக்கிட்டே எதுக்கு ரெட்டை சொல்லி முட்டுற, போ போ போய் மேலே பாரு. என்ன தாயும் பிள்ளையும் ரெண்டு பேரும் மஞ்சத்தைய பேன் பார்த்துக்கிறீங்க, வாங்க அங்கிட்டு போவோம். இவங்க விட்டு அந்த மரத்தை போயிடுவாங்க, இந்தா அந்த நாட்டுக்காரில் ஓடிடுவாங்க. அங்கிட்டு போய் பாதையில் ரெண்டுக்குருவாங்க. நண்டு வந்துட்டா அவரு எப்படி கரெக்டாக பாதைக்கு வந்துருவா. அப்படியே அந்த நாட்டுக்காரர் மரத்து போய், ஏய் நண்டே உன்னை அடிப்பேன தெரியாதா, இதை விட்டு எவனும் வரக்கூடாது, ரெண்டு மேய்ங்க ரெண்டு பேசாமல் பாடுங்க. நேற்று இல்லை வேகமாக போயிட்டோம், நீங்கள் சரி பசியில் மேய்ங்கன்னு பார்த்தா ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க. நெத்தி போட்டு அவார்டுக்கு அசால்ட்டாக தெருறா, ஒரு வலிக்கிற மாதிரி எதுவும் கத்துற மாதிரி இல்லையாங்க. அக்கி விழுந்திருக்கு என்னன்னு தெரிலங்க. இந்த மலாட்டத்தில் குட்டி போடுறத ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு நொடி பக்கு பக்குன்றது. ஏ கருவாச்சிக்கு கை கால் துரு துருண்டுதுங்க. இந்த இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க, திருப்பி மடைக்க வந்திருக்கேன், திருப்பி இங்கே போனேன், திருப்பி இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கேன். அப்படியே பறக்குது நெத்து திங்கணும் போல். என்ன நாள் இருக்கு. நேற்று சாயந்தரம் 5 மணி கரெக்டாக 5 மணி இருக்குங்க. வடக்க நம்ம அங்கே மேப்ப முடியல, அதுலேருந்து மழை அப்படியே மேற்கு பக்கம் பூ சடச்ச சத்தம் கேட்குது. சரி நனைஞ்சு வாங்கி நைட்டெல்லாம் குன்னிக்கிட்டு படுப்பாங்கிட்டு பற்றி இங்கே வந்து வேகமாக வீட்டுக்கு பற்றி போயிட்டேன். ஆனால் இங்கே மழை இல்லைங்க, அந்த பக்கம் மழை வந்துச்சு. சரி நீ காலையில் சரி அதுக்காகவே இல்லை பசியில் வந்து மேய்வேன்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்னடாண்டா பழைய பவரை காட்டுறாங்க. போயிட்டா பார்த்தீங்களா, பேசிக்கிற கேப்பில் அந்த போயிட்டா அந்த மரத்தை பார்க்க போயிட்டா. குட்டியம்மா நீயும் போறியா, போ, ஏன் அடங்க மாட்டேங்க. நம்ம பலூன் எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவள் கால் கொஞ்சம் வீக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த ஸ்ப்ரே அடிக்கிறேன். நம்ம லீசா, நீசா போட்ட தங்கச்சி அவள் கூட நடந்து வந்துட்டாங்க. பயவில் இன்னைக்கு நம்ம கருப்பேன் அவளை விட்டு அவனுக்கு கால் அப்படியே வராத ஆளுக்கெல்லாம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்ப்ரே அடிச்சிருக்கேன், ஆரம்பத்தில் அடிச்சு விட்டு அவன் வந்துருக்கான். பலூனுக்கு வந்து ஒரு நாள் விட்டு பார்க்காம விட்டுட்டேன், ரொம்ப வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஸ்ப்ரே இருக்குங்க, அது நல்லா கேட்குதுங்க. சுடு எண்ணெய் ஊற்றி கழுவிட்டு அப்படியே அடிச்சுட்டோம்னா கொஞ்சமாக பட்டு போயிடுது. நம்ம பெரிய கடை எப்படி கடத்தேன் அவனே பயவில் உசுறு பழச்சு வந்துட்டு ஐசி வார்டுலேருந்து என்னங்க அது அவாட்டுக்கு அசால்ட்டாக மேய்ஞ்சிக்கு இருக்கா, அக்கி விழுந்துருச்சு. ஆனால் என்ன தண்ணி கூட உடையில, உடஞ்சாதான் நமக்கு பிரச்சனை. அது வரைக்கும் நமக்கு இப்போதைக்கு எந்த கவலையும் இல்லை. தண்ணி கூட உடஞ்சி அரை மணி நேரம் ஆகணும், முக்கால் மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கல, அதுக்கு மேலே ஒரு மணி நேரம் தாக்கு பிடிக்கக்கூடாது. குட்டி எப்படியாவது போட்டு வெளியே தள்ளிடணும், அது எந்த குட்டியாக இருந்தாலும். அதுதான் நமக்கு கொஞ்சம் பயம். பலூன் பேத்தியே ஏ பொழுது பேத்திய குட்டி மகளே, இப்போ உங்கள் அம்மாவே மறந்துட்டாங்க, பால் கொடுக்குறான்னு தெரில, மறந்துட்டா. அவன் தனியாக மேய்ஞ்சி பழகிட்டா. இப்போ பரவாயில்லைங்க, சின்னதுலேருந்து அவள் கொஞ்சம் பழகிட்டா. தற்கா ஒரு லீசா பரவாயில்ல, கால் சரியாச்சுங்க. தான் இந்த முன்னாடி காலில் வந்துருந்துச்சு, இப்போ பரவாயில்ல, நல்லா வந்துட்டா. ரொம்ப நடக்க மாட்டாப்புல இருந்தா. கரெக்டாக ஒரு நாள் ரெண்டு நாள் வீட்டில் போட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆயிடுவா. கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ கொடுக்க கொடுக்கத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்சு ஆடுக இதாக இருக்கும். விட்டோம்னா போச்சு. இருங்க ஒரு நிமிஷம், தலைக்கு மேலே நம்ம பைலட்டு போகிறாப்புல சவுண்டு பார்த்தீங்களா பாருங்கள், எத்த தண்டி பெரிய விமானமாக போகுது. இங்கேயே சவுண்டு இதாக இருக்குது. வர வர ஒயிட் பெட்ரோலுக்குள்ளே எதுவும் மண்ணெண்ணெய் ஊத்துறா ஏன் தெரில, இன்ஜின் பழசாக போச்சா சவுண்டு தெரில. உங்களுக்கு அது கேட்குதா? எவ்வளோ சவுண்டு இருக்குது? சரியான பெரிய பைலட்டாக இருக்குங்க. நம்ம ஊர் மதுரை பெரிய ஆள் ஆயிடுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய ஏர்போர்ட், ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட விமானம் வருது. நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்கான்னு தெரில. நம்ம நெத்தி போட்டு படுத்துட்டா, அப்போ தான் படுத்திருக்கா. இன்னும் முக்களை எதுவுமே செய்யலை, நான் படுத்திருக்கா. அவளுக்கு கொஞ்சம் அப்படியே இப்போ தான் கொஞ்சம் வலி கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக வலி கொடுக்குது. பார்ப்போம் என்ன எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு சரியாக தெரிலங்க, என்னன்னு தெரில. இப்படி நான் நெத்தி போட்டு போன வட்டம்லாம் அப்படி இல்லை. அவள் படுத்தா குட்டி போட்டா அது எங்கண்ணா தெரியுமா? இங்கனையும் எங்கன தான்க்கா இந்த இடம்னு நினைக்கிறேன். எனக்கே சரியாக மறந்து போச்சு, இந்த இடமான்னு தெரிய தெரில. அது எந்த குட்டினா நம்ம அக்னி அக்னி வந்து வயக்காட்டில் போட்டால் அது சித்திரை மாத வெயில். இங்கே நான் வந்து போட்டது வந்து நம்ம நீசா லீசா நிசா தான் போடுறது. அக்னி தான் இதுக்கு முன்னாடி குட்டி போட்டதா அது வயக்காட்டில் போட்டது. அப்போ கூட அப்படி அவள் படுத்தா குட்டியாக போட்டா ஒத்த குட்டி. இந்த விட்டு நந்தெல்லாம் எவ்வளோ சிரமப்படுறா. இப்போ தாங்க வலிக்குது, கத்தம் சத்தம் போடுறா. இப்போ தான் வலி கொடுக்குது. சரி பசங்க எல்லாத்தையும் நான் அங்கே நிப்பாட்டி வைக்கிறேன். விட்டா அப்படியே நேராக பருத்தி காடு போயிடுவாங்க. வேறு எங்கிட்டும் போட கூட எங்கேயும் மடக்கி போட்டுறணும். நீங்கள் நெல் அமைச்சர்களே, குட்டி போகிற வரைக்கும் எதுவும் சம்பவம் பண்ணாமல் இருந்தால் சரிதான். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு விதவிதமாக இருக்கிற இடத்த கூட்டி போகிறேன். எங்கிட்டாவது பருத்தி காடு அங்கிட்டு இங்கிட்டாவது நெத்தி போட்டு நிப்பாட்டி வச்சுருக்கேன். நீ எந்திரிக்காத, படு போடு. நீ படுத்துட்டுனா டக்குன்னு குட்டி போடலாம். இல்லாட்டி நடக்க விட்டாங்கன்னா உன்னை நடக்க விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நம்ம ஸ்கைப்பால் மட்டும் என்கிட்ட ஓடி போச்சு பயம் இல்லை. அவனை பார்த்து இந்த ஒரு 4 பேர் போகிறாங்க. இதுக்கு ஒரு கண்ணு வச்சுக்கிறவங்களை மடக்கி நிப்பாட்டிருக்கேன். ஆஹா செம்பரி ஆடு வருது. செம்பரி ஆடு வந்தால் விளையாடு நிற்காதுங்க. இங்கிட்டு வந்துச்சுன்னா போச்சு செம்பரி ஆடு. அந்த வாடைக்கே உங்ககிட்ட ஓடி போயிடுவாங்க இவங்க. எந்திரிச்சிட்டா பயம் இல்லை, வாழ ஆடு போயிடுச்சுன்னு. எதுக்கு படுக்க வேண்டியதானே? படு படு படு. எங்கே போகிற? அவன் எங்கேயும் போக மாட்டாங்க. இவன் அங்கே இங்கிட்டு போகிறான். என்ன எலியம்மா வாங்க போவோம், பருத்தி காடு போவோம். எலியம்மா என்ன நெத்து வேணுமா? ரொம்ப பாசமாயிட்டா. என்னை கரை குட்டி போட்டாலும் அதுலேருந்து ரொம்ப பாசமாக போயிட்டா. சே எப்படி ஓடுவா இந்தா எலியம்மா. எலியம்மா எப்படி எப்படி என்ன செய்ய கவலைப்படுறாப்புல. அப்படி நெத்தி போட்டு ஒன்றும் நடக்க வைக்காம விட மாட்டாங்க. பூச்சை நெத்து எங்கே இருக்க பூச்சே? வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க நல்லா சல்லுண்டு கொஞ்சம் சும்மா ஏறுது. காலையில் எப்படி இருந்துச்சு கிளைமேட்டு, இப்படி வெயில் அடிச்சது நல்லா மேய்வாங்க, தண்ணி குடிப்பாங்க. எங்கடா நெத்தி போட்டா காணா, நீங்கள் மட்டும் முன்னாடி பறந்துக்கு வரீங்க. அவ்வளோ எங்கடா நீ வந்துட்ட, உன் மகன் நண்டு கூட வந்துருச்சு. எங்கே நெத்தி போட்டா காணோம்? எங்கடா போனா?
பயவுள்ள உன்னை விட்டு போக தெரிஞ்சாங்கடா ஸ்கைபால் மகனே வாடா. பயவுல அந்த முள்ளுக்குள்ளே நின்றுக்கிட்டா போலுங்க, வெளியே வரல. நம்ம செசிக்கு எனக்கா முள்ளுக்குள்ளே குட்டியை போட்டு நம்ம வாடு தேடிக்கிட்டு போகிறோம். ஆனால் இப்போ கத்த ஆரம்பிச்சிருவா. இருந்தாலும் குட்டி போட்டாலும் பார்த்துக்குருவோம். நான் போய் இவங்க நம்ம மடக்கிறேன், பருத்திக்குள்ளே போயிடுவாங்க. எங்கே போயிடுச்சு வருங்க விட்டா தரியாத்தான். இந்த பருத்தி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பருத்தி வெடிக்குது. விட்டா அப்படியே அந்த கேட்டை போட்டு தாண்டி குதிச்சிருவாங்க வெளியிலேருந்து. ரெடியாக இருக்காங்க. போய் பார்த்துட்டு வரவும் முடியாது. போயிட்டோம்னா இவங்க இங்கிட்டே ஏறிடுவாங்க. உள்ளே போய் அப்படியே களை எடுத்துருவாங்க பருத்தி கடை. அவள் அந்த முள்ளுக்குள்ளே தான் இருக்காளா திட்டுக்குள்ளே இருக்கான்னு ஒன்றும் சரியாக தெரிலங்க. கத்துற சவுண்டும் கேட்கல. நாய் இந்த ரத்த வாடைக்கு நாய் தேடி பிடிச்சி பாருங்க. அதான் ரொம்ப மோசமானது. இந்த நாட்டுக்கிற மரத்துக்குள்ளே இருக்காளா இல்லை அங்கே அந்த மரத்துக்கு போயிட்டாளோ ஒன்றும் சரியாக தெரில. நெத்தி போட்டே சத்தம் எதுவுமே கேட்க நெத்தி போட்டே சத்தம் காணுமாங்க. அங்கிட்டு பையன் பிள்ளை இங்கிட்டு காணோமே, எங்கிட்டு இருக்கான்னு தெரியல. நெத்தி போட்டே எங்கிட்ட பாடு உள்ள முழுக்குள்ளே இருக்கான்னு தெரில. காணாங்க, எங்கிட்டு போனான்னு தெரில. கத்தவும் மாட்டேன்ற. வந்தா இது வரைக்கும் வந்தா இங்கே தான் நிற்கணும். ஆளை காணோமே. வா வா. என்னங்க காணோம்? இந்த கூட்டத்தில் இல்லை, இந்த கருவலையிலே இல்லை. எங்கிட்டு போனாலோ அந்த முழுக்குள்ளே எங்கிட்டு குட்டி போட்டிருக்காளா தெரிலங்க. இவங்க எல்லாத்தையும் மறுபடியும் பற்றி கொண்டு போய் சேர்க்கணும். நெத்தி போட்டே இங்கிட்ட எங்கிட்ட கத்துறாங்க. இந்த அங்கிட்டு தான் கத்துறாங்க. இந்த வர வர எங்கிட்டு இருக்க நெத்தி போட்டே? சவுண்டு மட்டும் கேட்குது. எங்கே இருக்க? இன்னும் இப்படியே படுத்துட்டியா? இன்னும் குட்டி ஓடல ஓடங்க. இன்னும் குட்டி வராமல் இருக்கு. இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் குட்டி வரலையா? இன்னும் கிடாது. நான் ஆளைக்கானம் தேடி எங்கெங்கேயோ தேடிக்கிருக்கேன். இன்னும் குட்டி வந்திருக்கணுமே. என்னங்க அது? சரி சரி சரி. எங்கிட்டு போகல, எங்கிட்ட இருக்காங்க. எல்லாம் அங்கிட்டு தான் மேய்கிறாங்க. பாடு பாடு, நீ பாடு. நான் போய் பார்த்துட்டு அவன் எல்லாம் கூட்டுக்கு வரேன். எல்லாம் இங்கிட்ட தான் வருவாங்க. பாடு. என்னன்னு தெரில. என்ன ஆனால் தண்ணி கூட உடையலைங்க. அப்படி தான் பார்த்தாலும் தெரியுதுங்கண்ணே. பாடு பாடு பாடு. முக்குறாங்க. இப்போ தாங்க நான் போயிட்டு வரலான்னு பார்க்குறேன். சரி கத்துறா. ஆஹா குட்டி வரப்போது போல். நான் போய் அவங்கள கூட்டுக்கு வந்துடுறேன். இன்னும் குட்டி வரலங்க. ஆச்சரியமாக இருக்குது. நான் கூட இந்நேரம் குட்டி போட்டு நினைக்கிறேன். படுத்து கிடத்துட்டா வாடு பேசாமல் படுத்துட்டா வர. அவளுக்கு இப்போ தான் அந்த வலி கொடுக்குது. அவளும் முக்கி முக்கி பார்க்குற, வெளியே வரல. தெரிஞ்சு குட்டிக்கு எதுவும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். வந்துட்டாங்கப்பா, கரெக்டாக வந்துட்டாங்க. நான் கூட எங்கிட்ட போகிறேன். சரி திரும்ப அந்த வழி வந்துட்டாங்க. குட்டியம்மா வா வா, இல்லையா ஓடியா வா. கிருஷி இன்னும் பாதி பேர் தான் அங்கிட்டு இருக்கீங்களா? எல்லாம் வாங்கடா. மறுபடியும் எந்திரிச்சிட்டியா? நீ படுத்தா தானே குட்டி ஓட போகிற. நீ வேறு பின்னாடி வர. என்னடா கருவச்சி மனே வா வாடா வாடா வாடா. எங்கிட்டா இருக்க? வாடா. இவன் நெத்துக்காக பின்னாடியே வாடா வாடா. எங்கேயும் போகல, இங்கே தானே இருக்கேன். படு படு. எட்டி போட்டே என்ன எட்டி போட்டே என்ன இன்னைக்கு இவ்வளோ சோதிக்கிற? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பயப்படுறா, எங்கிட்டு விட்டுட்டு ஓடிடுவாங்களோன்னு பயப்படுறா. அதான் எந்திரிக்க படுக்க வரைக்கும் எங்கேயும் போகல. எல்லாம் கிட்ட வரேன், திருப்பி கொண்டு வரேன். உனக்காக இருக்கிற மொத்த ஜீவராசிகளும் பற்றி வரேன். கிட்ட வராங்களா எங்கிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்ச குட்டியெல்லாம் கரெக்டாக தாங்க வருது. இப்போ தான் கொஞ்சம் குட்டி வெளியே வந்துச்சு. இப்போ பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இன்னும் ஒன்றும் பயம் இல்லை. நெத்தி போட்டே வந்துட்டால விருமாண்டி வாடா. ஒருத்தனை வராங்கடா. வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஆ குட்டி வெளியே வந்துச்சு, வெளியே வந்துச்சு. வர வர அடுத்த ஒரு குட்டி வருதுங்க. ஆஹா, அந்த வந்துருச்சு வந்துச்சு வந்துச்சு. சரி ஆசை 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 ஆசை. என்கிட்ட ஒரு வழியாக ரெண்டு குட்டியும் இழுத்து போட்டாச்சு. கை காலை ஒரு குட்டிகிட்ட உருவிருக்கை தான் மொதல் பிறந்தது இந்த கரும்பூர். இது ரெண்டாவது பிறந்தது. சரி எந்திரிக்காத நீ கொஞ்ச நேரம் குட்டியில் எனக்கு கத்துது. ரெண்டும் பரவாயில்லைங்க, வெடிப்பாக இருக்குது. இப்படி இருக்கணும். இதான் குட்டி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நினச்சி குட்டி கரெக்டான எத்து. எனக்கு நான் அடுத்து கையை காலை உரி வர எதிர்த்த உரி ஒன்று போன வச்சுருவோம். பாருங்க, இந்த மொதல் பிறந்த குட்டி, ரெண்டாவது பிறந்த குட்டி பௌத்துக்குள்ளே எங்கனா இருந்ததுக்கு மொதல் பிறந்த அங்கனார் எப்படி இது கொஞ்சம் நல்லா வளர்த்துருக்கு, இதை கொஞ்சம் பரவாயில்லாமல் வளர்த்துருக்கு. என்ன கேட்டால் இது கொஞ்சம் பரவாயில்ல. முன்னாடி பிறந்த குட்டி இதுக்கு பார்த்தீங்களா நம்ம தாலி இருக்கு வருங்க இருக்கா அந்த நம்ம கடைக்கு வந்தது. ஆனால் இதுக்கு பாருங்கள் அதிசயமாக இருக்குது, தாலி இல்லாமல் பிறந்து பார்த்தீங்களா? அவங்க மம்மி எனக்கா இதோட இதாக இருக்குது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒன்று தாலி வருது ஒன்று வருது, இப்படி தான் வரணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு குட்டியும் பரவாயில்ல, நல்லா தான் வளர்த்துருக்கு. ரெண்டு நல்லா கத்துதுங்க. இதான் வெடிப்பு. குட்டினா எப்படி இருக்கணும், எப்படி நல்லா வளர்ப்பு வளர்த்துருக்கு ஒரு இதான் தாயாடு நல்லா வளர்க்கும். தலைத்தாடுகள் அந்த அளவுக்கு ஒன்று ஒன்று வளர்க்கும், ஒன்று வளர்க்காதுங்க. இதான் கரெக்டான ஈத்துங்க பருவம். நான் கூட என்னமோ பயந்துக்கிட்டே இருந்தேன், என்னடா மற்ற ஆடுக்கு மாதிரி இந்த இப்படி செய்யுதுன்ட்டு. இதான் நிறைய மாதம் எனக்கு தெரிஞ்சு 145 கிட்ட வரும் நினைக்கிறேன். 143 145 வரும் நினைக்கிறேன். பரவாயில்லைங்க, என்கிட்ட குட்டி நெத்தி போட்டு பாராட்டலாம். கத்துங்க கத்துங்க. இப்போ தான் அவளுக்கு சொரணை வந்து எந்திரிச்சிருக்கா பையாப்புலே. போதும் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியை அப்படியே தொட சுத்தமாக்கினா தான் இதாக இருக்கும். கையெல்லாம் நல்லா உரி விட்டுங்க. இவன் தான் மொதல் பிறந்து எந்திரிக்கிறேன் அவன். இவனுக்கு இன்னும் அந்த பவர் வரல, பயவுள்ள இன்னும் தெம்பு வரல. இவனுக்கு யோசித்து பார்க்குறேன் எங்கடா இருக்கோம், எங்கேருந்து எங்கேயோ வந்திருக்கோம்ட்டு. இவன் கூட பரவாயில்ல எந்திரிக்கிறான். ரெண்டு குட்டி என்ன குட்டி போட்டிருக்கேன் அப்புறமா இது கடா குட்டி, இது வந்து இதுவும் கடா குட்டி. தடி அத்தை நம்ம விருமாண்டிக்கு பிறக்கிறது எல்லாம் கடா குட்டி தாங்க விழுந்திருக்கு. பரவாயில்லைங்க. நான் இந்த சுத்தமாக தொடச்சி வையே நெத்தி போட்டே நான் பசங்களை ஒரு ரவுண்டு பார்க்குறேன் என்ன இருக்காங்க எல்லாம். இந்த சார் தான் மொதல் பிறந்தவர். பயவுள்ள இப்போ தான் கத்த ஆரம்பிச்சிருக்காரு. நடக்க இனிமேல் தான் ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கத்துறா நல்லா முடிஞ்சளவுக்கு இது பண்ணிட்டா நானும் கையால் உரி வச்சு பாலை பறிக்கிற வண்டி தாங்க. இந்த நம்மளும் பாலை பறிக்கிட்டு வீட்டில் அம்மா கால் பண்ணிட்டு வர சொல்லணும். ஏன்னா இதுக்கு மேலே நெட்டி போட்டு மேய மாட்டா. நம்மளால் ரெண்டு குட்டியும் பிடிச்சிக்கிட்டு இந்த ஆடுகளும் பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ இவங்க இப்போ ஒரு பக்கம் அப்போ ஒரு பக்கம் ஆடு பக்கம் சேர்க்கப்பட்ட பாடு பெரும்பாடுங்க. இந்தா இந்தா இது ஓம்பளை தான். ரெண்டுமே ஆம்பளை பிள்ளை பத்திருக்க நெத்தி போட்டு. எனக்கு தெரிஞ்சு நம்ம மச்சானுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கடா குட்டி போட்டிருக்கா. அதுக்கப்புறம் பொட்டை குட்டியாக போட்டா 3 குட்டி. இப்போ அதுக்கப்புறம் 2 கடா குட்டி போட்டிருக்கா. இந்த கண்ணை திறந்து விட்டு பாலை பறக்கணும் ரெண்டுத்தையும். என்னங்கடா குளிர்தாடா, அவ்வளோதான்டா இருக்கேன். கொஞ்சம் வெயில் அடிச்சிருந்தா கவலைப்படாங்க ஆயிரா. இல்லை இங்கே தானே பசங்க எல்லாம் படுத்துருக்காங்க, படுங்க, நானும் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுக்கிறேன். பாருங்கள் இப்போ தான் தண்ணி குடமே வருதா. உங்களுக்கு தூரத்துலேயே காட்டுறேன், கிட்ட காட்டக்கூடாது யூடியூப் ரூல்ஸ் படி. என்றைக்குமே குட்டி போட்டதுக்கு அப்புறம் ஒன்று ஒன்று வரும், குட்டி போட்டதுக்கு முன்னாடியும் போகிறதுக்கு முன்னாடி வரும், தப்பு இல்லை. எப்படி வந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒன்று சேஃபாக வந்தால் போதும். வண்டி நின்றுச்சு. பார்க்குறேன், ஏம்மா நான் நின்றுருக்கேன் பாருமா, ஏம்மா என்ன பாருமா, எந்திரிச்சிட்டேம்மா. எந்திரிச்சு இப்போ தான் இந்த பையன் ஒன்றுக்கு இருக்கிறான் அப்படி இருக்குண்ணா. ரெண்டாவது பிறந்த அவன் எந்திரிச்சிட்டான். மொதல் பிறந்தவன் என்ன வண்டி செல்ஃப் எடுக்கலையா? பயவுல அப்படியே படுத்து கிடக்கு. வரையான் பாரு, இப்படி வரணும் கரெக்டாக. எங்கே பால் குடியும் கரெக்டாக வருங்க. அத்தையா வண்டி விழுந்துச்சு, வண்டி விழுந்துச்சு. எந்திரா இந்த ம் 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 ஆத்தடி அத்தான் நீ ஸ்கை பால் வேற இருந்தா எந்திரா தோபடா. வண்டி எந்திரிக்க முடியலையா? வந்துரு எந்திரி, அவ்வளோதான். காம்ப கண்ணை திறந்து விட்ருக்கேன். பால் கம்மா அதான் தேடி போயிட்டியா மத்தியா? கரெக்டாக போயிட்டு அந்த வர்றா அந்த அவன் நிற்கிறேன் வர்றா உன் தம்பி நீ போடா. பாருங்க, நான் எதுவுமே செய்யலை, அதான் எந்திரிச்சு அதான் பால் குடிக்குது. இதுதான் சரியான ஈத்து. கரெக்டாக 140க்கு மேலே இருக்கணும். Not date கரெக்டாக இருக்கா? அதான் தேடி போகுது பார்த்தீங்களா? எந்த வித நான் கிட்ட போய் எதுவுமே பண்ணல, கண்ணை தான் திறந்தேன். அதான் தேடி பிடிச்சி காம்பு பிடிச்சிச்சு. இன்னும் பாரு, இவனு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு அவனா பாலை குடிக்க போயிருக்கான். குடிக்க ஆரம்பிச்சிட்டான் பார்த்தியா? வய உள்ள அப்படி இருக்கணும். அதான் எந்திரிச்சு குடிக்கணும். வாடா நீ எந்திரிச்சு குடியா, எந்திரிச்சிட்றா, எந்திரிச்சு குடியா, கையோட குடிச்சிட்றா. இயற்கையோட அமைப்பை பார்த்தீங்களா? பிறந்த குட்டி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கூட அதான் தேடி பிடிச்சி பாலை குடிக்குது. ஆடு மாடு மனுஷன் எல்லாம் கரெக்டாக அது எப்படி படைச்சிருக்க வருங்க. அந்த மைண்டுக்குள்ளே ப்ரோக்ராம் அப்படித்தான். பிறந்தோடனே பசி வந்து பாலை குடி கரெக்டாக. அதில் என்ன ஒரு ஆச்சரியத்தை, இதான் இயற்கை அமைப்புங்களை பார்க்க ஆச்சரியத்தான் இருக்குது. இவன் பாலை குடிச்சு தெம்பாயிட்டான் தம்பி. அப்போ என்ன அந்த பசி வரல, இன்னும் அவனுக்கு அந்த பைவில் அந்த மூளையில் இன்னும் ப்ரோக்ராம் வரல. பசி கொடுக்குற என்னென்ன வராமல் இருக்கான். அதான் பைவில் இப்போ தான் எந்திரிச்சு எந்திரிச்சு வாக்குது. அது ரெண்டாவது கம்பில் அடிச்சுக்கிருக்கான். டேய் அவனுக்கு வச்சிடுறா அவன் அண்ணனுக்கு, நீ ஏன் அடிச்சிட்டேன்னா அப்புறம் அவன் கத்திக்கிருப்பான்டா. பயவில்லைக்கு இப்போ தான் பசிக்க ஆரம்பிச்சிச்சு, இப்போ தான் எந்திரிக்கிறான். பையாப்பிள்ளையே காம்பை தேடி போகிறேன். எந்திரிடா. அவன் குடிச்சிட்டு அவன் இன்னொரு ரவுண்டு இந்த காம்பு தேடுறான். அவன் நல்லா தப்ப ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு இப்போ தான் கையால் வரப்பு வந்துருச்சு. அப்படி இருக்கணும். நீ என்னடா இதுலையாவே முந்திரவன் தான்டா வெடிப்பாக வருவான். என்னடா நீ வர வர முன்னாடி பிறந்தவங்கள சாம்பாரத்தான் இருக்காங்க. எப்போ பார்த்தா தலைவல பிறங்க தான் பெரிய வாழைப்பழமாக தான் இருக்காங்க. என்னடா என்ன காலம் வச்சுச்சா? இந்திரா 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 அக்னி இது வந்து இங்கே வா. அக்னி இங்கே வர உனக்கு தம்பி பிறந்து ரெண்டு தம்பி இது வா. அக்னி வா, ஓடியா ஓடியா அங்கே வா. உனக்கு ரெண்டு தம்பி பாரு, இந்த இருக்காங்க பாரு. ஓடியா. இன்னும் உங்கள் அம்மா உனக்கு திரும்பி பார்க்க மாட்டா போ. அப்படித்தான் மறந்து கூப்பிட்றா அவரு. எம்மா திரும்பி பார்க்க மாட்டு வரமாட்டா. அக்னி இங்கிட்டு வா, கிட்ட வா, வா கிட்ட வா. அவ திரும்பி பார்க்க மாட்டா போ. வாடா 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 வாடா, எல்லாம் போயிட்டாயிட்டா. நாய் போயிடுச்சுடா. வாடா வாடா வாடா. நாயை பார்த்து பார்த்து போய் மட்டும் ரெண்டுக்கிட்டியா. வாடா, இந்த இருக்காங்க. இந்த மேரியாங்க வர எல்லாம் இங்கிட்ட இருக்காங்க, இங்கிட்ட இருக்காங்க. நான் கூட போயிட்டேன் நினச்சேன். நாயை பறந்து உங்ககிட்ட பார்த்துட்டு திருப்பியும் போட்டு போயிட்டாங்க. வா ஓடியா ஓடியா ஓடியா. அவன் போட்டு அவன் குட்டியை தூக்கிட்டு போன. நீ பா, இந்த மணி 4 மணி ஆக போதில். இன்னும் எதுக்கு மேய்ஞ்சிரு, நீ மேயி, நீ வாடி வீட்டுக்கு ஓடி போயிடாத. நான் மேய்கிறாங்க எல்லாம் இங்கே தான் மேய்கிறாங்க. கூட சேர்ந்து அப்போ தான் வகுத்து நினப்பு போய் பிள்ளை பால் கொடுப்போம். குட்டியை மட்டும் வீட்டுக்கு கொடுத்துட்டாச்சு. என்ன 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பசங்களை கொஞ்சம் நேரம் அப்புறம் மேய விட்டு அப்புறம் வரதை பற்றி போயிடலாம். நேரம் போனால் இப்போ இவ்வளோ இன்னும் கொஞ்சம் அரைப்பட்டி ஆயிடுவா. எல்லாம் குடிக்குங்கன்னே விழுந்துருச்சுங்க என்கிட்ட. பயவுள்ள கத்தி குமிக்கிறா. நேற்று இப்படி தான் உள்ள முள்ளுக்குள்ளே போய் கத்துனா சரியான பாம்பு கடிச்சிப்பிச்சு. பயவுள்ளைய நல்லா கடிச்சிப்பிச்சு. நேற்று தாங்க நடந்தது. காலையில் வந்து இப்போ தான் 11 மணிக்கு உள்ளே விடுறேன். எங்கே கரெக்டாக அந்த இதுக்கிட்ட நேராக தண்ணியை விட்டு மேலே ஏறணுன்னே இந்த மாதிரி முள்ளுக்குள்ளே மேய்ச்சிக்கிருந்துச்சு. கண்ணால் பார்க்குறேன். முதல் ரெட்டை சொல்லி வந்து மிரண்டு ஓடுனா நான் அதை விட்டேன். சும்மா ஏதோ மோசமாக பார்த்து மிரண்டு விடான்ச்சேன். ரெண்டாவது விட இது உள்ளே போனவா கத்துறா. அப்போ அந்த பாம்பை கடிக்கிறீங்க. மொதல் கடி ரெண்டாவது பார்க்குறேன். ரெண்டாவது கடி கிட்ட போகிறேன். அப்படி சரசன்னு உள்ளே ஓடி வச்சுக்க. அந்த நடந்து வர சத்தத்தை கிட்ட இப்படி ஓடிச்சு. விரியம் பாம்பு தான். விரியம் பாம்புலேயே அது ஒரு எப்படி இந்த இந்த சொரட்டை வரி நினைக்கிறேன் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்தது. ஆனால் அந்த இவ்வளோ சொன்ன அந்த கையெல்லாம் இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. கடிச்சிச்சு கத்துனா வெளியே பிடிச்சி இழுத்துட்டே இவ்வளோ காலை பிடிச்சி இழுத்தேன். பாம்பான எஸ்கேப்பு அந்த முள்ளுக்குள்ளே. ஆனால் இவளுக்கு காது எதுவுமே இருக்குல்லங்க, விஷம் எதுவுமே இல்லை. சின்ன பாம்பாக இருக்குல்ல, விஷம் இல்லையா என்னன்னு தெரியலங்க. கத்துனாங்க, கண்ணு மேலே கடிச்சதை கண்ணால் பார்த்தேங்க. இப்படித்தான் பின்னாடி மேய்ச்சிக்கிட்டே இருந்தான். அது இங்கிட்டு போனது, அது நறுக்குன்னு பாம்பை மிச்சுவிட்டாவ பின்னங்காலில் கடிச்சு போச்சு. கடிச்சோன்னே கத்துனாங்க. நான் கிட்ட போய் பார்க்க, ஆனால் எதுவுமே செய்யல, காது இது எதுவுமே அறுக்கல. அது விஷம் இல்லாத பாம்பாக போச்சோல. அது நான் கூட விஷம் ஏற போகுது காதை அறுத்துன்னு பார்த்தேன், எதுவுமே செய்யல. அவார்ட் நைட்லாம் பார்த்தா எதுவுமே ஏறல. ஒன்று ஒன்று விஷம் இல்லை, ஒன்று விஷம் இல்லாமல் இருக்கும் அதான் நினைக்கிறேன். வார நெத்தி போட்டேன் என் பிள்ளைய கொடுன்னு இருக்கா பின்னாடியே. வா அது மேய்ஞ்சிட்டு வர இதை போவோம். பாருங்க இந்த பக்கம் கிழக்கு பக்கம் அந்த அளவுக்கு மேகமே இல்லை. அப்படியே திரும்பி பார்த்தா உசிலம்பட்டி பார்க்க பாருங்க, நல்லா சரியான மேகம் அந்த பக்கம். அந்த பக்கம் தான் மழை அப்படியே போகுது. அதான் காற்று பலமாக அடிக்குது இப்போ ஒரு அரை மணி நேரமாக நல்லா அங்கிட்டு சார விழுகுது போல். நமக்கான வர சான்ஸ் இல்லை. போக இந்த மழையெல்லாம் வராது. அப்படியே உள்ளே போய் ரெண்டு துத்தியெல்லாம் எது முடக்கத்தான் கூடி அது இது கடிங்க. நல்லா துத்தி வந்து நல்லா இந்த புழு அடிக்காத ஏரியா இந்த ஒன்று தான். நல்லா உள்ளே போய் நல்லா மேயிறா. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் பசங்களை கொஞ்சம் நேரம் மேய விட்டு அப்படியே நேராக அப்படி மழை வேறு பெருசாக இது வரதில்ல. நேற்று இந்த இடத்துல மேய்ச்சிக்கிட்டோம், சத்தம் கடிச்சு புட்டிங் போட்டு கோடியாச்சு. இன்றைக்கி அப்படி எதுவுமே வரப்போகிறதில்ல. அதனால் இந்த வீடியோ பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தள்ளி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை எல்லாம் சந்திக்கு வா. கீழே ஒருத்தி வார் எக்கு போட்டுக்கு இருக்காங்க வார். எனக்கு நெத்து கொடு. யார் நம்ம கருவச்சி மாமா தான் ஒட்ட மாட்டா. இந்தா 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 இரு வரேன். இந்தா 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 இந்தா. யார் ரம்னியா தவ இருக்கா? இந்த இருங்கடா வரா. இந்தா இந்தா கோச்சுக்கு போகாதையா. இங்கே வர்றே, இங்கே வர, இங்கே வர. எத்தனை நீசா வர மாட்டேன். எத்தனை பேருக்கு நான் பங்கு கொடுக்க. அம்மனி கோச்சு போயிட்டா பார்த்தீங்களா? சரி பாப்பா, அது வரைக்கும் நானும் உங்கள் வைரம். See you, tata, பாய் நண்பர்களே. ரைட், போதும் போதும், அவ்வளோதான் வாங்க.